மகிமை பொருந்திய கார்த்திகை அமாவாசை நெருங்குகிறது. வரும் 20ஆம் தேதி வரும் இந்த அமாவாசையில் நீங்கள் ஒரு நாயைக் கண்டால் ஒரு அற்புதமான காரியத்தைச் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம் வெள்ளமென பெருகும். அந்த நாய்க்கு நீங்கள் இதைச் செய்தால் உங்கள் தலைவிதி மாறி செல்வம் உங்களை தேடி வரத் தொடங்கும். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் விலகிச் செல்ல வாய்ப்பு உள்ளது. நாய்க்கு இதை ஒன்று கொடுத்தால் போதும், மிகவும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அஷ்ட ஐஸ்வரியங்களும் கைகூடும், வறுமை விலகும். சிலர் வீட்டில் நாய்களை பாசத்துடன் வளர்க்கிறார்கள். தெருக்களிலும் நிறைய நாய்கள் சுற்றித் திரிகின்றன. இந்த அமாவாசை அன்று நீங்கள் வீட்டில் வளர்க்கும் நாயாக இருந்தாலும் அல்லது தெருவில் திரியும் நாயாக இருந்தாலும் இதை ஒன்று வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் நல்ல பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். உண்மையில் நாய்கள் யாரையும் சும்மா தொந்தரவு செய்யாது. நாம் அவற்றை தூண்டினாலோ அல்லது சீண்டினாலோதான் அவை எதிர்வினை புரியும். இல்லையெனில் அவை யாரையும் எதுவும் செய்யாது. நாய்கள் விசுவாசத்திற்கு பெயர் பெற்றவை. மேலும் நாய்களுக்கு வரவிருக்கும் தீமையை முன்கூட்டியே உணரும் சக்தி உள்ளது. ஆகையால் இந்த அமாவாசை திதியில் மறக்காமல் நாய்க்கு இந்த சிறப்பு உணவை வையுங்கள். அப்படி வைப்பதால் அனைத்து தெய்வங்களும் உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் வழங்குவார்கள். கோயிலைச் சுற்றி வந்து புண்ணியம் தேடுவதைப் போல இந்த எளிய செயலைச் செய்வதன் மூலம் மிகுந்த நல்ல பலனும் புண்ணியமும் கிடைக்கும். இந்த அமாவாசை அன்று தெரு நாய்கள் தென்பட்டால் இந்த ஒரு செயலைச் செய்யுங்கள். உங்கள் கஷ்டங்கள் நீங்கி அனைத்தும் நலமாக நடக்கும். அஷ்ட ஐஸ்வரியங்களும் உங்களைச் சேரும். அமாவாசை அன்று நாய் தென்பட்டால் இந்த வார்த்தையை சொன்னால் அல்லது இந்த உணவை வைத்தாலே அற்புதமான பலன்கள் கிடைத்து உங்கள் வாழ்க்கை மாறும். அப்படியானால் இந்த அமாவாசை அன்று நாய்க்கு என்ன வைக்க வேண்டும் என்பதை இப்போது நாம் விரிவாக தெரிந்து கொள்வோம். அதற்கு முன் ஒரு நாயின் கதையை கேட்போம். நண்பர்களே, கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமசிவாய என்று தெளிவாக கமெண்ட் செய்யுங்கள். அதேபோல் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுத்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஒரு சமயம் பார்வதி தேவியும் பரமேஸ்வரனும் கைலாச மலையில் ஒரே இடத்தில் அமர்ந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தனர். அப்போது பார்வதி தேவி, சுவாமி, என் மனதில் ஒரு கேள்வி உள்ளது. தயவு செய்து அதற்கு பதிலளிக்க வேண்டும் என்று கேட்கிறாள். பரமேஸ்வரன், சரி கேள். உன் கேள்விக்கு நான் உடனே பதிலளிப்பேன் என்று சொல்கிறார். பார்வதி தேவி கேட்கிறாள், சுவாமி, யார் தங்கள் வீட்டில் நாயை வளர்க்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமா அல்லது நரகத்திற்கு செல்வார்களா? அவர்கள் துன்பங்களை அனுபவிக்க வேண்டுமா? வறுமை வருமா? அல்லது அவர்கள் பணக்காரர்கள் ஆவார்களா? பரமேஸ்வரன் தேவியிடம் கூறுகிறார், நீ கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் நான் உனக்கு ஒரு சிறிய கதை மூலம் பதிலளிக்கிறேன். நீ இந்தக் கதையை முழுமையாக ஆசையுடனும் மனதை கவனித்தும் கேட்க வேண்டும். பார்வதி தேவி, சுவாமி, நீங்கள் கதையை சொல்லுங்கள். நான் கவனமாக கேட்கிறேன் என்று சொல்கிறாள். பரமேஸ்வரன் கூறுகிறார், எந்த மனிதர்கள் இந்தக் கதையை கவனமாக கேட்கிறார்களோ அவர்களுக்கு புரியும்.
நாயை வளர்ப்பதால் மனிதர்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும், என்ன தீங்கு ஏற்படும்? அவர்கள் சொர்க்கத்திற்குச் செல்வார்களா அல்லது நரகத்திற்கு செல்வார்கள்? பரமேஸ்வரன் தொடர்கிறார், பார்வதி. ஒரு கிராமத்தில் ஒரு வயதான பாட்டி வாழ்ந்து வந்தார். அவர் நிறைய புண்ணியங்களும் தானங்களும் செய்து வந்தார். அந்த வயதானவர் நாயை மிகவும் அன்பாகப் பார்த்துக் கொண்டார். அதனால்தான் அவர் தனது வீட்டில் ஒரு நாயை வளர்த்து வந்தார். அந்த நாய்க்கு தினமும் உணவு அளித்து, குளிப்பாட்டி, தன்னுடனே படுக்கையில் படுக்க வைப்பார். அந்த நாய் வயதான பாட்டியின் வீட்டில் எங்கு வேண்டுமானாலும் சுற்றித் திரியும். ஒரு நாள் அந்த வயதான பாட்டிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு இறந்துவிட்டார். அப்போது தர்மராஜன் இரண்டு யமதூதர்களை அனுப்பினார். அந்த வயதான பாட்டியின் ஆத்மாவை யமலோகத்திற்கு அழைத்துச் சென்றனர். அவர்கள் வழியில் ஒரு பெரிய நதியை கண்டார்கள். அங்கே தேவர்கள் அந்த வயதான பாட்டியிடம் கேட்டார்கள். நீங்கள் எப்போதாவது கோதானம் செய்திருக்கிறீர்களா? ஏனென்றால் நாம் இங்கிருந்து முன்னேற வேண்டுமானால் இந்த நதியை கடக்க வேண்டும். தங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது கோதானம் செய்தவர்கள் மட்டுமே இந்த நதியை கடக்க முடியும். யமதூதர்கள் சொன்னதைக் கேட்டு அந்த வயதான பாட்டி தூய மனதுடன் கோமாதாவை தியானித்தாள். ஏனென்றால் அவள் கோதானம் செய்திருந்தாள். அப்போது அங்கே ஒரு பசு தோன்றியது. அந்த பசுவின் வாலை பிடித்துக் கொண்டு அந்த வயதான பாட்டி அந்த நதியை கடந்தாள். அப்போது அந்த வயதான பாட்டி தேவர்களுடன் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் தூரம் சென்றாள். இன்னும் கொஞ்சம் தூரம் சென்றதும் ஒரு காகம் வயதானவர்களை கொத்திக் கொண்டிருந்தது. அதை பார்த்து யமதூதர்கள் கேட்கிறார்கள். நீ எப்போதாவது சாதுக்களுக்கும் மகான்களுக்கும் சேவை செய்திருக்கிறாயா? கிழவி சொன்னாள், நான் என் வாழ்நாள் முழுவதும் சாதுக்களுக்கும் மகான்களுக்கும் சேவை செய்தேன். அவர்களை ஆதரித்தேன். சத்கரித்தேன். இந்தக் வார்த்தைகளைக் கேட்டு கிழவி தூய மனதுடன் சாதுக்களையும் மகான்களையும் தியானித்தாள். அப்போது காகம் கிழவியை கொத்துவதை நிறுத்திவிட்டு அங்கிருந்து சென்றுவிட்டது. இன்னும் கொஞ்சம் தூரம் சென்ற பிறகு நிறைய கருப்பு நாய்கள் தெரிந்தன. அந்த நாய்கள் அந்த கிழவியின் வழிக்கு குறுக்கே நின்று, நீ உன் வாழ்க்கையில் எப்போதாவது நாய்களுக்கு உணவு கொடுத்திருக்கிறாயா? அப்படிச் செய்திருந்தால் இந்த நாய்கள் நீ முன்னே செல்லத் தடை சொல்லாது என்று யமதூதர்கள் சொன்னார்கள். அதைக் கேட்டு கிழவி நாய்களை தியானித்தாள். அப்போது அந்த நாய்கள் திரும்பிச் சென்றுவிட்டன. முன்னே சென்ற பிறகு கிழவியின் கால்களில் முட்கள் குத்திக் கொண்டிருந்தன. அப்போது யமதூதர்கள் கேட்கிறார்கள், முதியவரே. உங்கள் வாழ்க்கையில் எப்போதாவது செருப்புகளை தானம் செய்திருக்கிறீர்களா? முதியவர் தனது வாழ்க்கையில் பலமுறை செருப்புகளை தானம் செய்துள்ளார். அதனால் செருப்புகளை நினைத்துக் கொண்டார். பார்த்துக் கொண்டிருக்கும் போதே முதிய பாட்டியின் கால்களுக்கு செருப்புகள் வந்தன. யமதூதர்கள் இன்னும் கொஞ்சம் முன்னே சென்றனர். யமதூதர்கள் முதியவரை தர்மராஜனிடம் அழைத்துச் சென்றனர். அப்போது தர்மராஜன் சித்திரகுப்தனிடம் கேட்கிறார், இந்த முதியவர் தனது வாழ்க்கையில் என்னென்ன கர்மங்களை செய்தார்?
அப்போது சித்திரகுதன் முதியவரின் கணக்குகளை பார்த்துக் கொண்டிருந்தான். இந்த மூதாட்டி தனது வாழ்க்கையில் பல நல்ல கர்மங்களைச் செய்துள்ளார். கெட்ட செயல்களையும் செய்தாள் என்று அனைத்தையும் பார்த்த சித்திரகுதன் தர்மராஜனிடம் கூறுகிறான். யமதர்மராஜா, இந்த மூதாட்டி தன் வாழ்க்கையில் பல புண்ணிய காரியங்களைச் செய்தாள். எப்போதும் கடவுளின் பஜனைகளைச் செய்தாள். ஆனால் அவள் தன் வாழ்க்கையில் ஒரே ஒரு பெரிய தவறைச் செய்தாள். அந்த காரணத்தினாலேயே இவளுக்கு அந்த புண்ணியத்தின் பலன்கள் கிடைக்காது. ஆகவே இவள் சொர்க்கத்திற்கு செல்லவில்லை. அப்போது அந்த மூதாட்டி யமதர்மராஜனிடம் கேட்கிறாள், நான் என்ன தவறு செய்தேன்? நான் செய்த புண்ணிய பூஜையில் என்ன குறை இருந்தது? எந்தக் காரணத்தினால் என்னால் சொர்க்கத்திற்கு செல்ல முடியவில்லை? யமதர்மராஜன் கூறுகிறார். நீ செய்த தவறு காரணமாக உன் முன்னோர்களின் ஆத்மாக்கள் இன்னும் அலைந்து கொண்டிருக்கின்றன. நீயும் அப்படியே அலைந்து கொண்டிருக்க வேண்டும். நீ உன் வீட்டிற்குள் ஒரு நாயை வளர்த்தாய். அந்த நாய் தண்ணீரில் முழுவதையும் அலைந்து கொண்டிருந்தது. இந்த காரணத்தினாலேயே நீ செய்த தானங்கள் மற்றும் புண்ணியத்தின் பலன் அனைத்தும் அழிந்துவிட்டது. எந்த வீட்டில் நாய்களை வளர்க்கிறார்களோ அந்த வீட்டில் தேவர்கள் உணவு உண்ணமாட்டார்கள். நாய் வீட்டில் இருந்தால் யாராவது வெற்றி பெற்றால் தேவர்களை சென்றடைய வேண்டிய பொருட்களையும் தேவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நாய்களைத் தொடுவதால் பிராமணர்கள் செய்யும் யாகங்களுக்கும் பலன் இருக்காது. நாய்களின் பார்வை எந்த உணவின் மீது படுகிறதோ அந்த உணவு உண்ணுவதற்கு பயன்படாது. நாய்களை யார் முகர்கிறார்களோ அவர்கள் அசுத்தமாகி விடுவார்கள். இந்தச் செயல்களால் நாய்களை ஒருபோதும் வீட்டிற்குள் வளர்க்கக்கூடாது. பரமேஸ்வரன் பார்வதி தேவியிடம் கூறுகிறார், யார் நாய்களை வளர்க்கிறார்களோ அவர்கள் நாய்களை வீட்டிற்குள் அனுமதிக்கக்கூடாது. நாய்கள் வீட்டிற்குள் நுழைந்தால் லட்சுமி தேவி கோபத்தை வெளிப்படுத்துவாள். அவர்கள் வீட்டில் எப்போதும் துரதிர்ஷ்டம் இருக்கும். பரமேஸ்வரன் கூறுகிறார், நாய் இருந்ததால் யுதிஷ்டிரனும் சொர்க்கத்திற்கு வெளியே இருக்க வேண்டி இருந்தது. யுதிஷ்டிரன் ஸ்ரீ மகாவிஷ்ணுவிடம் கேட்கிறார், என்னுடனே இங்கு வந்த இந்த நாயை நான் ஏன் சொர்க்க லோகத்திற்கு அழைத்து வரக்கூடாது? அப்போது ஸ்ரீ மகாவிஷ்ணு கூறினார், நாய்களை வளர்ப்பவர்களுக்கு சொர்க்க லோகத்திற்கு வரும் தகுதி இல்லை. நாய்களை வீட்டிற்குள் வளர்ப்பவர்கள் யாகங்கள் மற்றும் புண்ணிய காரியங்களால் கிடைக்கும் பலன்களை கொரோனா என்ற அரக்கன் அழித்து விடுவான். அந்த வீட்டில் உள்ளவர்கள் எந்த தானங்கள் புண்ணியங்கள் யாகங்கள் ஹோமங்கள் போன்ற எந்த புண்ணிய காரியங்களைச் செய்தாலும் அவற்றால் கிடைக்கும் பலன்கள் அனைத்தும் பயனற்றுப் போகும். ஆகையால் நாய்களை வீட்டிற்குள் வளர்ப்பது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. பரமேஸ்வரன் பார்வதியிடம் கூறுகிறார், நாய்களை பாதுகாக்க வேண்டும், அவற்றுக்கு உணவு கொடுக்க வேண்டும். வீட்டில் உள்ள உணவில் ஒரு பகுதிக்கு அவற்றுக்கு உரிமை உண்டு. நாய்களை ஒருபோதும் அடிக்கக்கூடாது. வீட்டிலேயே வைத்து அவற்றுக்கு சேவை செய்ய வேண்டும். வீட்டிற்குள் அல்ல, வீட்டிற்கு வெளியே நாம் நாய்களுக்கு சேவை செய்ய வேண்டும்.
வீட்டிற்குள் விருந்தினர்களுக்கும் பசுக்களுக்கும் மட்டுமே இடம் உண்டு. அவர்களுக்கும் நாம் சேவை செய்ய வேண்டும். வீட்டிற்கு வெளியே நாய்கள் மற்றும் காகங்களுக்கு எப்போதும் உணவு வைக்க வேண்டும். இந்த கலியுகத்தில் மனிதர்கள் எவ்வளவு முட்டாள்தனமாகிவிட்டார்கள் என்றால், பசுக்களையும் வயதான பெற்றோர்களையும் வீட்டிலிருந்து வெளியே அனுப்புகிறார்கள். நாய்களை வீட்டிற்குள் வளர்க்கிறார்கள். அவர்களுக்கு வீட்டிற்குள்ளேயே தட்டில் உணவு வைக்கிறார்கள். வீட்டிற்குள் படுக்கையில் அவர்களை படுக்க வைக்கிறார்கள். வீட்டிற்குள் அவர்களுக்கு நிறைய சுதந்திரம் கொடுக்கிறார்கள். நாய்கள் வீட்டில் ஒவ்வொரு அறையிலும் சுற்றித் திரிந்தால், அது எதிர்மறை ஆற்றலை வெளியிடும். அதனால் அந்த வீட்டிற்கு துரதிர்ஷ்டம் வருகிறது. அந்த வீட்டில் வசிப்பவர்கள் அனைவரும் எப்போதும் ஏதோ ஒரு நோயால் பாதிக்கப்படுவார்கள். எந்த வீட்டில் அப்படி நடக்கிறதோ, அந்த வீட்டில் உள்ளவர்கள் வீழ்ச்சியடைய வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால்தான் சொர்க்கத்திற்குச் செல்லவும், இன்பங்களை அனுபவிக்கவும், வீட்டிற்குள் செல்வம் வரவும், வாழ்க்கை வீழ்ச்சி அடையாமல் இருக்கவும், பசுக்களையும் வயதான பெற்றோர்களையும் வீட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாய்களை வீட்டின் வெளியே வைத்திருக்க வேண்டும். நாய்களை வீட்டில் படுக்கையில் படுக்க வைப்பதால், அந்த குடும்பம் வீழ்ச்சி அடையும். வளர்ப்பது தவறு இல்லை, வீட்டிற்குள் வளர்ப்பது தவறு. நாய்களுக்கு அவற்றின் இடத்தை கொடுக்க வேண்டும். உணவு கொடுக்க வேண்டும். நாய்களுக்கு உணவு கொடுப்பதன் மூலம் வீட்டிற்குள் நேர்மறை ஆற்றல் ஈர்க்கப்படும். எதிர்மறை ஆற்றல் வீட்டிலிருந்து வெளியேறிவிடும். நாய்கள் பேய்கள், ஆவிகள் மற்றும் ஆத்மாக்களை தடுக்க முடியும். அவற்றை நாய்கள் பார்க்க முடியும். நாய்களுக்கு உணவளிக்கும் வீடுகளில் தீய ஆவிகள் ஒருபோதும் நுழைய முடியாது. நாய்களுக்கு உணவளிப்பதன் மூலம் ஜாதகத்தில் சனி கிரகம் வலுப்பெறுவதோடு, ஜாதகத்தில் ராகு கேது தோஷங்கள் இருந்தாலும் அவை நீங்கும். நாய்களுக்கு உணவளிப்பதன் மூலம் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு மிக விரைவாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எந்த வீட்டில் நாய்களுக்கு உணவளிக்கிறார்களோ, அந்த வீட்டில் உள்ளவர்கள் எப்போதும் பாதுகாப்பாக இருப்பார்கள். அவர்களுக்கு விபத்துகள் நடக்காது, நடக்கவும் செய்யாது. ஏனென்றால் நாய்கள் நடக்கவிருக்கும் விபத்துக்களை முன்கூட்டியே கண்டறியும். நாய்களை வளர்க்க விரும்பினால் வீட்டிற்குள் இல்லாமல் வீட்டிற்கு வெளியே வளர்க்கவும். நாய்களை வீட்டின் வெளியே வைத்து வளர்ப்பதன் மூலம் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு நாளுக்கு நாள் செல்வம் பெருகி வரும். அந்த வார்த்தைகளை கேட்ட வயதான பாட்டி ஆச்சரியப்பட்டாள். அப்போது வயதான பாட்டி யமதர்மராஜனிடம் சொல்கிறாள், யமதர்மராஜா, நீங்கள் எனக்கு 7 நாட்கள் அவகாசம் கொடுங்கள். நான் மீண்டும் பூமிக்கு செல்வேன். தயவு செய்து என்னை பூமிக்கு அனுப்புங்கள். நான் சென்று நாயை வெளியே ஒரு நல்ல இடத்தில் வைப்பேன். மீண்டும் பூஜை முதலிய காரியங்களைச் செய்வேன். தானங்கள் புண்ணியங்கள் செய்வேன். பகவானைச் ஸ்மரணம் செய்வேன். வயதானவள் சொன்ன வார்த்தைகளைக் கேட்டு யமதர்மராஜா அவளை மீண்டும் பூமிக்கு அனுப்பினார். அவள் மீண்டும் பூமிக்கு வந்தாள். ஊருக்குள் வந்தாள். ஊரில் உள்ளவர்கள் அந்த வயதான பாட்டியை பார்த்து அனைவரும் பயந்து போனார்கள். அவளை பார்த்ததும் அவர்கள் அனைவரும் ஓடிவிட்டனர். பூதம் வந்துவிட்டது, ஓடுங்கள் ஓடுங்கள் என்று கத்தினார்கள். கிழவி தன் மகன் மற்றும் மருமகளிடம் சென்றாள். அவர்களும் அவளை பார்த்து பயந்தனர். அவர்கள் கதவுகளை மூடினர், ஜன்னல்களை மூடிவிட்டனர். அதன் பிறகு அந்தக் கிழவி தன் மகன் மற்றும் மருமகளிடம் சொன்னாள், தர்மராஜர் எனக்கு 7 நாட்கள் அவகாசம் கொடுத்திருக்கிறார்.
நான் செய்யும் பூஜையில் ஒரு குறை இருந்தது. அதை நான் பூர்த்தி செய்யவே வந்தேன். என்னை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இதுவரை நான் வீட்டிற்குள் ஒரு நாயை வளர்த்தேன். வீட்டிற்குள் நாய்களை வளர்க்கக் கூடாது என்று எனக்கு தெரியாது. இப்போது என் வீட்டில் ஒரு நாயை வளர்ப்பதால் எனக்கு சொர்க்கம் கிடைக்கவில்லை. நான் செய்த புண்ணியங்கள் தானங்கள் அவை அனைத்தும் பயனற்றதாகிவிட்டன. அதனால் இந்த நாயை வீட்டிலிருந்து வெளியேற்றுவதற்காகவே நான் வந்தேன் என்று கூறி. இந்த நாயை தங்க வைக்க வீட்டின் வெளியே ஒரு இடத்தை ஏற்பாடு செய்யுங்கள். தினமும் ஒருமுறை உணவு கொடுப்பேன். அதேபோல் புண்ணியங்கள் தானங்கள் செய்வேன். கடவுளை பூஜை செய்வேன். ஹவனங்கள் யாகங்கள் செய்வேன். அப்போது நான் செய்த புண்ணியங்கள் தானங்களின் பலன் எனக்கு கிடைக்கும். எனக்கு சொர்க்க லோகத்தில் இடம் கிடைக்கும் என்றாள். அந்த வயதான பாட்டியின் வார்த்தைகளை தன் மகன் மருமகள் கேட்டனர். அவரை தங்கள் வீட்டில் தங்க அனுமதிக்கப்பட்டனர். அதேபோல் பூஜை போன்ற காரியங்களைச் செய்வதற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் கொண்டு வந்து கொடுத்தனர். வீட்டிற்குள் வந்த பிறகு வயதான பாட்டி நாயை வெளியே கொண்டு சென்று வைத்து. தனக்கு ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்திக் கொள்கிறாள். அங்கேயே உணவை வைத்த அந்த வயதான பாட்டி கடவுளுக்கு பஜனைகள் பிரார்த்தனைகள் செய்தார். கடவுளுக்கு நைவேத்தியம் படைத்தார். தானங்கள் தர்மங்கள் ஹவனங்கள் யாகங்கள் செய்தார். 7 நாட்களுக்குப் பிறகு வயதான பாட்டியின் செய்த காரியங்களுக்கு யமதர்மராஜன் மகிழ்ந்து திவ்ய விமானத்தை பூலோகத்திற்கு அனுப்புகிறார். அந்த திவ்ய விமானத்தை பார்த்து அங்குள்ள மக்கள் அனைவரும் ஆச்சரியப்படுகிறார்கள். ஊர் மக்கள் அனைவரும் சொர்க்க லோகத்தில் இருந்து வந்த அந்த தெய்வீக விமானத்தை பார்த்து அவர்கள் அனைவரும் மனதிற்குள் நினைத்துக் கொண்டார்கள். இந்த கிழவி இப்போது சுயநலமாக சொர்க்கத்திற்குச் செல்கிறாள். நாம் அனைவரும் இந்த விமானத்தில் அமர்ந்தால் நம் அனைவருக்கும் சொர்க்கலோகப் பிராப்தி கிடைக்கும். அப்போது ஊர் மக்கள் அனைவரும் சொர்க்க லோகத்தில் இருந்து வந்த அந்த விமானத்தில் அமர முயற்சி செய்தார்கள். அந்த கிழவி சொல்கிறாள், நீங்கள் அனைவரும் யமதர்மராஜனின் கதையை கேட்கவில்லை. ஆகையால் நீங்களும் எனக்கு கூட வர தகுதியற்றவர்கள். நீங்கள் தானங்கள் தர்மங்கள் செய்யவில்லை. முதிய பெற்றோர்களுக்கு சேவை செய்யவில்லை. யாகங்கள் ஹோமங்கள் புண்ணியங்கள் செய்யவில்லை. இந்த காரணத்தினால் நீங்கள் சொர்க்கத்திற்கு வர தகுதியற்றவர்கள். என்னுடன் என் பக்கத்து வீட்டுக்காரர்கள் மட்டுமே வர முடியும். ஏனென்றால் அவர்கள் என்னுடன் அமர்ந்து 7 நாட்கள் கதையை கேட்டார்கள். பூஜைகள் செய்தார்கள் தானதர்மங்கள் செய்தார்கள். தூய மனதுடன் ஈஸ்வரனை பிரார்த்தித்தார்கள். அந்த வயதான பாட்டியின் வார்த்தைகளைக் கேட்டு ஊர் மக்கள் அனைவரும் சொல்கிறார்கள், நாங்கள் பிரார்த்திக்கிறோம். எங்களுக்கும் ஈஸ்வரனின் மகிமையை கேட்கச் செய்யுங்கள். அதனால் எங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும். ஊர் மக்களின் வார்த்தைகளைக் கேட்டு அந்த வயதான பாட்டி ஊர் மக்கள் அனைவருக்கும் கடவுளின் கதையை சொன்னாள். அவர்கள் அனைவரும் கடவுளை பிரார்த்தித்தார்கள். அப்போது அவர்கள் அனைவரும் அந்த தெய்வீக விமானத்தில் அமர்ந்து சொர்க்கத்திற்குச் சென்றனர். சொர்க்கத்தில் அவர்கள் அனைவரையும் பார்த்து தர்மராஜன் அவளிடம் கூறுகிறார், நான் இந்த வயதான பாட்டிக்காக மட்டுமே இந்த தெய்வீக விமானத்தை அனுப்பினேன்.
நீங்கள் அனைவரும் எப்படி இங்கு வந்தீர்கள்? அப்போது வயதான பாட்டி தர்மராஜனிடம் கூறுகிறாள். நான் என் வாழ்நாளில் சம்பாதித்த புண்ணியத்தை அதில் பாதி பங்கை இவர்கள் அனைவருக்கும் கொடுத்துவிட்டேன். அதனால்தான் இவர்களுக்கு சொர்க்கலோகம் கிடைத்தது. இவர்கள் அனைவரையும் சொர்க்கலோகத்தில் இருக்கவிடுங்கள். இரட்டை மேற்கோள்குறி. வயதான பாட்டி சொன்னதைக் கேட்டு யமதர்மராஜன் அவர்கள் அனைவரையும் சொர்க்கத்தில் இருக்க அனுமதித்தார். பரமேஸ்வரன் பார்வதியிடம் கூறுகிறார், நாய்களை வீட்டிற்கு உள்ளே வளர்க்கக்கூடாது. நாய்களை வளர்க்க வேண்டும் என்றால் வீட்டின் வெளியேதான் வளர்க்க வேண்டும். நாய்களை வீட்டில் வளர்ப்பதால் சொர்க்கலோகம் கிடைக்காது. முன்னோர்களின் ஆத்மாவுக்கு மோட்சம் கிடைக்காது. அத்தகைய வீடுகள் ஒருபோதும் உயர்ந்த நிலைக்குச் செல்லாது. அதே வீட்டின் வெளியே நாய்களுக்கு உணவு வைப்பதால் வீட்டிற்குள் நேர்மறை ஆற்றல் ஈர்க்கப்படும். அந்த காரணத்தால் வீட்டில் எப்போதும் லட்சுமி தேவியின் அருள் இருக்கும். உங்கள் ஆயுதங்கள் எப்போதும் உயர்த்தப்படும். அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு ஏதேனும் ஆபத்துகள் வரவிருந்தால் அவை அனைத்தும் நீங்கிவிடும். இந்த கதை மூலம் உங்கள் அனைவருக்கும் புரிந்திருக்கும், நாய்களை வீட்டில் வளர்க்க வேண்டுமா அல்லது வெளியே வளர்க்க வேண்டுமா என்றால். எப்போதும் வீட்டின் வெளிப்புற பகுதியிலேயே வைத்திருக்க வேண்டும். அதன் மூலம் வீட்டில் எப்போதும் சுகபோகங்கள் பெருகி வரும். அதனுடன் சொர்க்கலோகப் பிராப்தியும் கிடைக்கும். இனி வீடியோவுக்கு வந்தால், நாய் மிகவும் விசுவாசமானது. அது மிகவும் சக்தி வாய்ந்தது. நாய் எதிர்மறையை உணரும், நேர்மறையையும் உணரும். பல வீடுகளில் நாய்களை வளர்ப்பார்கள். நாய்களை வளர்ப்பதால் மனிதனின் எந்தத் தீமை இருக்கிறதோ அந்த பாதிப்பை நாய் எடுத்துக்கொள்ளும். நாய் மிகவும் விசுவாசமாக இருக்கும். நாய்களை திட்டக்கூடாது. அவை மனிதனின் நல்லதை உணர்ந்து கெட்டதை நீக்கும். அதேபோல் மனிதனின் கெட்டதுடன் மனிதனுக்கு இருக்கும் எதிர்மறை ஆற்றலையும் உறிஞ்சும். நேர்மறை ஆற்றலையும் உருவாக்கும். நோய்களை உருவாக்கும் அளவுக்கு தோன்றுவதால் இதுபோன்ற நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்படி என்றால் எல்லோரும் நாய்களை வளர்க்க வேண்டும் என்று எந்த விதியும் இல்லை. விருப்பம் உள்ளவர்கள் நாய்களை வளர்த்தால் போதும். சிலரை நாம் பார்த்திருப்போம். கோயில்கள் அருகே நாய்களுக்கு உணவு அளிப்பார்கள். சிலர் தெருக்களில் திரியும் நாய்களுக்கு உணவு அளிப்பார்கள். ஏனென்றால் ஒரு நாய்க்கு உணவளித்தால் வாழ்க்கையில் மிக மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். லட்சுமி கடாட்சம் உண்டாகும். மனித வாழ்க்கையில் நின்று போன வருமானத்தை மீண்டும் பெறுவதற்கும், சனியிலிருந்து விடுபடுவதற்கும், வாழ்க்கையில் துன்பங்கள் மீண்டும் வராமல் இருப்பதற்கும் இது உதவுகிறது. குறிப்பாக இந்த அமாவாசை திதி நாளில் மறக்காமல் நாய்க்கு ஒரு பிடி சாதத்தை எடுத்து, அந்தச் சாதத்தில் ஒரு சிட்டிகை மஞ்சள், குங்குமம், ஒரு ஸ்பூன் சமையல் எண்ணெய் கலந்து, பின்னர் சாதத்தில் குழம்பை கலந்து, அனைத்தையும் ஒரு பெரிய உருண்டையாகக் கலந்து, அந்தச் சாதத்தை மேலாண்மைக்கு கொண்டு சென்று கொடுக்கலாம். திருஷ்டி கழிப்பது போல வலதுபுறமாக 5 முறையும் இடதுபுறமாக 7 முறையும் சுற்றி, பின்னர் தெரு நாய்கள் இருந்தால் அழைத்து அவற்றுக்கு அந்தச் சாதத்தை போடுங்கள். நீங்கள் அசைவக் குழம்பை அதனுடன் கலந்து வைக்கலாம். அவை சாதம் சாப்பிடும்போது நீங்கள் அங்கேயே நின்று உங்கள் சங்கல்பத்தை சொல்லுங்கள், எங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் நீங்க வேண்டும்.
கிரக தோஷங்கள் நீங்க வேண்டும். எங்களுக்கும் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்க வேண்டும். எங்கள் வாழ்க்கை நல்லதொரு வழியில் செல்ல வேண்டும் என்று சங்கல்பம் செய்து கொண்டால் மிக மிக அற்புதமான பலன் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை மாறிவிடும். இந்த அமாவாசை அன்று இப்படிச் செய்வதால் நமக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். இரத்தினங்கள் உட்கார்ந்து சாப்பிட்டாலும் குறையாத செல்வம் நமக்கு கிடைக்கும் என்றும் பண்டிதர்கள் கூறுகிறார்கள். இன்று யார் நியம நிஷ்டைகளுடன் நாய்க்கு உணவு போடுகிறார்களோ, நாய்க்கு உணவு போட்டு நாய் உணவு சாப்பிடும்போது சங்கல்பம் செய்து கொள்கிறார்களோ, அவர்களின் சங்கல்பம் நிச்சயமாக நிறைவேற வாய்ப்பு இருக்கும். ஆகவே இந்த முறையில் ஆச்சரியம் செய்து நல்ல பலன் பெறுங்கள். வாழ்க்கையை மாற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்கிக் கொள்ளுங்கள். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள். நாய்க்கு வைக்கும் உணவில் கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் சமையல் எண்ணெய், மஞ்சள், குங்குமம் கலக்கவும். அப்படிச் சேர்த்தால் நாய்க்குப் போடுங்கள். எனவே மற்றவர்களைப் போல அமாவாசை அன்று நாய்க்கு உணவு அளித்து நல்ல பலன்களை பெறுங்கள்.